Friends, welcome to Global Public Service channel.
Hi friends, வணக்கம். நாம் இப்போ பார்க்க போகிற டாபிக் மைனர் பேன் கார்டுக்கு ஆன்லைனில் அப்ளை பண்ணுறது எப்படி, அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு யூடிஐ பேன் வெப்சைட் இந்த மாதிரி நீங்கள் ஓப்பன் பண்ணீங்க. வெப்சைட்னுடைய லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணிங்க. பேன் வெப்சைட் நீங்கள் இந்த மாதிரி ஓப்பன் பண்ண உடனே, அதாவது பேன் சர்வீஸ் போர்ட்டல் இந்த மாதிரி நீங்கள் ஓப்பன் பண்ண உடனே கீழே ஸ்க்ரோல் டவுன் பண்ணிகிட்டே வந்தீங்க அப்படின்னா apply for new PAN card அப்படின்னு இருக்கும், form forty nine A. So இந்த லிங்கை போய்ட்டு நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பேஜ் உங்களுக்கு இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஒன்று ஃபிசிக்கல் மோடு, இன்னொன்று வந்து digital mode. So physical mode வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அப்ளை பண்ணி பிரிண்டட் ஃபார்மேட்டில் வந்து பார்த்திங்கன்னா அப்ளிகேஷன் வந்து நம்ம சப்மிட் பண்ணுறது. அதே டிஜிட்டல் மோடு அப்படின்னும் போது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆதாரை பேஸ் பண்ணி கேஒய்சி மோடில் வந்து இல்லை இ சைன் மோடில் இல்லை டிஜிட்டல் சிக்னேச்சர் மோடில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ளிகேஷனை நீங்கள் சப்மிட் பண்ணிடலாம். சப்மிட் பண்ணி உங்களுடைய பேன் கார்டை நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் மைனருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா டிஜிட்டல் மோடு யூஸ் பண்ண முடியாது, ஃபிசிக்கல் மோடு தான் நீங்கள் யூஸ் பண்ண முடியும். ஸோ பதினெட்டு வயசு கம்ப்ளீட் ஆகியிருந்தால் மட்டும்தான், அதாவது பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா டிஜிட்டல் மோடு வந்து யூஸ் பண்ண முடியும். ஸோ அது கம்மியாக இருக்கிறவங்களுக்கு பண்ண முடியாது. ஸோ அதனால் நம்ம வந்து ஃபிசிக்கல் மோட்லேயே அப்ளை பண்ணுறோம். ஸோ ஃபிசிக்கல் மோடை வந்து நம்ம செலக்ட் பண்ணிக்குவோம். கீழே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டேட்டஸ் ஆஃப் the applicant அப்படின்னும் போது செலக்ட் ஸ்டேட்டஸ் ஆஃப் அப்ளிகண்ட் அப்படின்னு இருக்கும். ஸோ அதில் போயிட்டு நிறைய ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இதில் இண்டிவிஜுவல் அப்படின்னு இருக்கும். இந்த ஆப்ஷனை போய்ட்டு நீங்கள் செலக்ட் பண்ணிங்க. செலக்ட் பண்ணிவிட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா பேன் கார்டு மோட் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதில் ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா both physical PAN card and e PAN அப்படின்னு சொல்லிட்டு, அப்படி இல்லைன்னா இ பேன் கார்டு ஒன்லி அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. No physical PAN card will be dispatcher அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுமே வேணும் அப்படின்னா ரெண்டு நீங்கள் செலக்ட் பண்ணீங்க. இல்லை இ பேன் கார்டு மட்டும் வேணும்னா இ பேன் மட்டும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். நமக்கு ரெண்டுமே வேணும் அப்படின்றதுனால நான் both physical PAN card and e PAN அப்படின்றத நான் வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிவிட்டு சப்மிட் பட்டனை நான் கிளிக் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெஃபரன்ஸ் நம்பர் இந்த மாதிரி உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். Please note the reference number for this application. This may be used for future reference till application number is generated அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ரெஃபரன்ஸ் நம்பரை நீங்கள் உங்களுடைய ஃபியூச்சர் ரெஃபரன்ஸ்க்காக நீங்கள் நோட் பண்ணி வச்சிங்க. நெக்ஸ்ட் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய பர்சனல் டீட்டெயில்ஸ் வந்து கேட்குறாங்க. இந்த இடத்துல பர்சனல் டீட்டெயில்ஸ் நீங்கள் வந்து டைப் பண்ணீங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் டை நேம் டைட்டில் கேட்குறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு என்ன வருமோ சூட்டபுளாக அதை வந்து இது பண்ணீங்க. குமாரினா வந்து பார்த்தீங்கன்னாக்கா குமாரி, இல்லை ஸ்ரீனா ஸ்ரீ, திருமதினா திருமதி நீங்கள் சொல்லலாம். அதாவது மேரேஜ் ஆனவங்க வந்து பார்த்தீங்கன்னா திருமதி அப்படின்னு செலக்ட் பண்ணீங்க. மேரேஜ் ஆகாமல் இருந்தாங்க அப்படின்னா குமாரின்னு செலக்ட் பண்ணீங்க. மீதி வந்து பார்த்தீங்கன்னா மேல் கேண்டிடேட் அப்ளிகண்ட் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ அப்படின்றத நீங்கள் செலக்ட் பண்ணீங்க. ஸோ உங்களுடைய first name, last name, first name, middle name கேட்குறாங்க. ஸோ உங்களுடைய ஆதாரில் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய நேம் இங்கே டைப் பண்ணீங்க.
ஸோ அதே மாதிரி உங்களுடைய கார்டில் வந்து அதாவது பிரிண்ட் ஆகி வருது இல்லையா பேன் கார்டு, அந்த கார்டில் உங்களுடைய பேர் எப்படி வரணும் அப்படின்றத நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா have you been known by any other name அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அது வந்து இருந்ததுன்னா கொடுங்க, இல்லைனா நோ அப்படின்னு கொடுத்துருங்க. ஸோ ஜெண்டர் வந்து நீங்கள் அங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா குமாரி அப்படின்னு செலக்ட் பண்ணால் இங்கே ஃபீமேல் வந்துடும். இல்லை ஸ்ரீமதி செலக்ட் பண்ணால் ஃபீமேல் வந்துடும். ஸ்ரீ அப்படின்னு செலக்ட் பண்ணால் மேல் அப்படின்னு வந்துடும் டிஃபால்ட்டாக. அடுத்து உங்கள் டேட் ஆஃப் பர்த்தை நீங்கள் அங்கே செலக்ட் பண்ணீங்க. செலக்ட் பண்ணிவிட்டு அட்ரஸ் ஃபார் கம்யூனிகேஷன் அப்படின்னும் போது ஸோ ஆஃபீஸாக ரெசிடென்ஸ்னு கேட்குறாங்க. நீங்கள் ரெசிடென்ஸ் வந்து செலக்ட் பண்ணீங்க. ரெசிடென்ஸ் ஸ்டேட் வந்து கேட்குறாங்க. ஸோ உங்களுடைய ரெசிடென்ஸ் ஸ்டேட்டை வந்து நீங்கள் இங்கே செலக்ட் பண்ணீங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா அப்ளிகன்ட் ஆதார் டீட்டெயில் அப்படின்றதுல உங்களுடைய ஆதார் நம்பர் கேட்குறாங்க. இந்த இடத்துல உங்களுடைய ஆதார் நம்பரை நீங்கள் இங்கே வந்து டைப் பண்ணீங்க. மறுபடியும் உங்களுடைய ஆதார் நம்பரை ரீஎன்ட்ரி பண்ண சொல்லி கேட்பாங்க. உங்களுடைய ஆதார் நம்பர் ரீஎன்ட்ரி பண்ணிவிட்டு உங்களுடைய நேம் கேட்பாங்க. ஆதாரில் எப்படி இருக்கும், உங்களுடைய ஆதாரில் எப்படி இருக்கோ அதே மாதிரி நேமை நீங்கள் இங்கே வந்து டைப் பண்ணீங்க. டைப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்து கிளிக் பண்ணீங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய டாக்குமெண்ட் டீட்டெயில்ஸ் கேட்குறாங்க. So document details submitted as proof of identity, proof of address, date of birth அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ நீங்கள் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய ஆதார் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணீங்க. செலக்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்து கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கான்டாக்ட் டீட்டெயில்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய டெலிஃபோன் நம்பர், மெயில் ஐடி கேட்குறாங்க. ஸோ டெலிஃபோன் நம்பர் அப்படின்ற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா டெலிஃபோன் ஐஎஸ்டி கோட் கேட்குறாங்க. உங்களுடைய கண்ட்ரி கோடை வந்து நீங்கள் இங்கே செலக்ட் பண்ணீங்க. அதாவது உங்களுடைய கண்ட்ரி என்னவோ அந்த கண்ட்ரி நீங்கள் இங்கே செலக்ட் பண்ணீங்க. கண்ட்ரி செலக்ட் பண்ணிவிட்டு உங்களுடைய மொபைல் நம்பர் என்னவோ அந்த மொபைல் நம்பரை நீங்கள் இங்கே டைப் பண்ணீங்க. டைப் பண்ணிவிட்டு மெயில் ஐடியை வந்து நீங்கள் இங்கே டைப் பண்ணீங்க. டைப் பண்ணிவிட்டு பேரண்ட் டீட்டெயில் கேட்குறாங்க. உங்களுடைய பேரண்ட் டீட்டெயிலை வந்து நீங்கள் இங்கே கரெக்டாக டைப் பண்ணீங்க. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபாதர் நேம், மதர் நேம் வரணுமா கேட்குறாங்க. அதாவது கார்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபாதர் நேம் பிரிண்ட் ஆகி வரணுமா, மதர் நேம் பிரிண்ட் ஆகி வரணுமான்னு கேட்குறாங்க. ஸோ இவங்க வந்து whether mother is a single parent and you wish to apply for PAN by furnishing the name of your mother only அப்படின்னும் போது ஸோ எஸ்ன்னு கொடுத்தீங்கன்னா நீங்கள் மதர் நேம் கொடுத்துக்கலாம். ஸோ நோன் கொடுத்தீங்கன்னா ஃபாதர் நேம் மட்டும் கொடுத்துங்க. ஸோ உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் இது பண்ணிக்கலாம். எஸ்ன்னு கொடுத்து மதர் நேம் கொடுக்குறதுனாலும் கொடுக்கலாம், இல்லை நோன் கொடுத்து ஃபாதர் நேம் கொடுக்கறதுனாலும் நீங்கள் கொடுத்துக்கலாம்.
ஸோ இந்த இடத்துல நம்ம நோன் கொடுத்துட்டு ஃபாதர் நேம் கொடுத்துறோம். ஸோ கார்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாதர் நேம் தான் வந்து டைப் ஆகிட்டு பிரிண்ட் ஆகிட்டு வரும். ஸோ அதே மாதிரி select the name either father or mother which you can like to be printed அந்த பேன் கார்டு அப்படிங்கும்போது ஃபாதர் நேம் டிஃபால்ட்டாக அங்கே நோன் நம்ம செலக்ட் பண்ணோன்னே இங்கே கீழே ஃபாதர் நேம் வந்துடும். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். உங்களுடைய அட்ரஸ் டீட்டெயில்ஸ் வந்து கேட்பாங்க. அதாவது ரெசிடென்ஸ் அட்ரஸ் டீட்டெயில்ஸு, உங்களுடைய அட்ரஸ் டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் அங்கே டைப் பண்ணிங்க. அட்ரஸ் வந்து நீங்கள் டைப் பண்ணிவிட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா சோர்ஸ் ஆஃப் இன்கம் அப்படின்னும் போது ஸோ எதுலேருந்து எதன் மூலியமாக உங்களுக்கு இன்கம் கிடைக்கிது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சேலரியா, கேபிட்டல் கெயினா, are you are engage in a business or profession, income from house property, income from other source, no income சொல்லிட்டு. ஸோ நீங்கள் நோ இன்கம்னே கொடுத்துங்க. ஓகே பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்து கிளிக் பண்ணுங்கள். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதர் டீட்டெயிலில் ஏஓ கோடு வந்து கேட்பாங்க. ஸோ கெட் ஏஓ டீட்டெயில் அப்படின்ற இடத்துல வந்து போய்ட்டு நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். சில சமயம் இங்கே உங்களுக்கு கோடு வந்துடும். வரல அப்படின்னும் போது கெட் ஏஓ கோடு வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். இந்த மாதிரி கோட் டிஸ்பிளே ஆகும். ஓகே பண்ணுங்கள். அது இங்கே வந்துடும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் வந்து ரெப்ரசன்டேட்டிவ் அசஸ்சி அட்ரஸ் டீட்டெயில் அப்படின்னும் போது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா மைனர் கார்டாக இருந்தால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ரெப்ரசன்டேட்டிவ் அசஸ்சி டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் அட்ரஸ் டீட்டெயில்ஸை கொடுத்து தான் ஆகணும். ஸோ அப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா யாருடைய இது கொடுக்க போகிறீங்களோ, இப்போ ஃபாதர் இருந்தாருன்னா ஃபாதர்னுடைய டீட்டெயிலில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொடுத்துருங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெப்ரசன்டேட்டிவ் அசஸ்சி அட்ரஸ் டீட்டெயில் வந்து நீங்கள் இந்த இடத்துல கொடுத்துருங்க. டைப் பண்ணிவிட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னாக்கா do hereby declare that whatever stated above is true in the capacity of அப்படின்னும் போது செலக்ட் கெப்பாசிட்டி அப்படின்னும் போது இங்கே ரெண்டு கொடுத்துருப்பாங்க, ஹிம்செல்ஃப் ஆர் ஹெல்செல்ஃப் அப்படின்னா ரெப்ரசன்டேட்டிவ் அசஸ்சி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஹிம்செல்ஃப் ஹர்செல்ஃபே வந்து நீங்கள் கொடுத்தவங்க. கொடுத்தோன்னே ஸோ யார் அப்ளிகண்ட் அவங்க நேமே இங்கே டிஸ்பிளே ஆகிடும். வெரிஃபிகேஷன் பிளேஸ் வந்து நீங்கள் கொடுத்துங்க. கொடுத்துட்டு நெக்ஸ்ட் ஸ்டெப்பை வந்து கிளிக் பண்ணுங்கள். அடுத்து டாக்குமெண்ட் அப்லோடுக்கு போயிடும். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டாக்குமெண்ட் வந்து டேரெக்டாக இங்கே அப்லோட் பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா டிஜிட்டல் சிக்னேச்சர் மோடில் பண்ணிங்கன்னா மட்டும்தான் இங்கே டாக்குமெண்ட் வந்து நீங்கள் அப்லோட் பண்ண முடியும். நீங்கள் இது ஃபிசிக்கல் மோட் அப்படின்னும் போது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபார்மை டவுன்லோட் பண்ணி தான் நீங்கள் வந்து போஸ்டரில் அனுப்புகிற மாதிரி இருக்கும்.
ஸோ இங்கே எல்லாமே ப்ரூஃப், அதாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா டாக்குமெண்ட் ப்ரூஃப் வந்து கரெக்டாக கொடுத்துருக்குமான்னு செக் பண்ணிங்க. செக் பண்ணிவிட்டு சப்மிட் பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பேமெண்ட் மோடுக்கு போயிடும். அதாவது ஃபார்ம் ஃபார்ட்டி நைன் ஏ வந்து பார்த்தீங்கன்னா form application forty nine A form physical application வந்துடுது. உங்களுடைய அப்ளிகேஷன் நம்பர் இங்கே கொடுத்துட்றாங்க. இந்த அப்ளிகேஷன் நம்பரை நீங்கள் நோட் பண்ணி வச்சிங்க. ஸோ உங்கள் டீட்டெயில் எல்லாமே இங்கே டிஸ்பிளே ஆகிடும். ஸோ மேக் பேமெண்ட் பட்டனை நீங்கள் இங்கே கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பேஜ் உங்களுக்கு இந்த மாதிரி போகும். ஸோ டேட் அண்ட் டைம் வந்து உங்களுக்கு டிஸ்பிளே ஆகிடும். சர்வீஸ் வந்து டிஸ்பிளே ஆகிடும். அமௌண்ட் எவ்வளோன்னு வந்துடும். மொபைல் நம்பர், இமெயில் ஐடி கேட்குறாங்க. உங்களுடைய மொபைல் நம்பரை நீங்கள் இங்கே செலக்ட் பண்ணிங்க. உங்கள் மெயில் ஐடி நீங்கள் இங்கே செலக்ட் பண்ணிங்க. செலக்ட் பண்ணிவிட்டு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பில் டெஸ்க் அப்படின்னு இருக்கும். ஸோ அந்த ஆப்ஷன் நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் பேமெண்ட் வந்து நீங்கள் இங்கே கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ண நெக்ஸ்ட் வந்து பேமெண்ட் மெத்தடுக்கு போய்டும். பேமெண்ட் மெத்தடில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதாவது net banking, credit or debit card, Q R code, wallet, U P I அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆப்ஷனில் எதை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து பேமெண்ட் வந்து கம்ப்ளீட் பண்ண போகிறீங்களோ அதை வந்து செலக்ட் பண்ணிங்க. ஸோ நாம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா கியூஆர் கோடை யூஸ் பண்ணி தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பேமெண்ட்டை வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ண போகிறோம். ஸோ அப்போ வந்து கியூஆர் வந்து செலக்ட் பண்ணுறோம். ஸோ செலக்ட் கியூஆர் அப்படின்னும் போது பீம் யூபிஐ கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வந்து செலக்ட் பண்ணிவிட்டு மேக் பேமெண்ட் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணுறேன். ஸோ பீம் யூபிஐனுடைய கியூஆர் கோடு வந்து இங்கே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி டிஸ்பிளே ஆகும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய யூபிஐ ஸ்கேனர் ஏதாவது ஒன்று ஓப்பன் பண்ணி, அதாவது ஃபோன்பே, கூகுள் பே இல்லை பீம் யூபிஐ இருந்தாலும் சரி, இல்லை வந்து பேடிஎம் எது இருந்தாலும் நீங்கள் அதை ஓப்பன் பண்ணி உங்களுடைய ஸ்கேனர் மூலயமா இந்த கியூஆர் கோடை வந்து ஸ்கேன் பண்ணி உங்களுடைய பேமெண்ட் ப்ராசஸ் வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிடலாம். பேமெண்ட் ப்ராசஸ் வந்து உங்களுக்கு கம்ப்ளீட் ஆனவுடனே நெக்ஸ்ட் பேஜ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேன் அப்ளிகேஷனுடைய அக்னாலஜ்மெண்ட் ரிசிப்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஓப்பன் ஆகும். ஸோ இது வந்து நீங்கள் உங்களுடைய ஃபியூச்சர் ரெஃபரன்ஸ்க்காக ஒரு காப்பி பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சிங்க. செகண்ட் வந்து பிரிண்ட் அப்படின்னு இருக்கும். இந்த பிரிண்ட் பட்டனை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய காப்பி வந்து அக்னாலஜ்மெண்ட் காப்பி நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கே டவுன்லோட் பிடிஎஃப் ஃபார்ம் அப்படின்னு இருக்கும். இதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டவுன்லோட் ஆகும். இந்த அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு ஸோ இந்த இடத்துல வந்து நீங்கள் உங்களுடைய ஃபோட்டோ, அதாவது லெஃப்ட் சைடில் ரைட் சைடில் ஒரு ஃபோட்டோ ஒட்டி, ஸோ ஃபோட்டோவுக்கு மேலே ஒரு சைன் வர மாதிரி கையெழுத்து போடணும் அப்ளிகண்ட்டு. அதே மாதிரி ஃபோட்டோ கீழே ஒரு சைன் போடணும். ஸோ நெக்ஸ்ட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு சைன் போடணும் பாக்ஸில். ஸோ மூணு கையெழுத்து நீங்கள் போகிற மாதிரி இருக்கும். அந்த கையெழுத்தை போட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதை யூடி ஆஃபீஸ்க்கு வந்து, அதாவது பேன் ஆஃபீஸ்க்கு வந்து நீங்கள் ரிஜிஸ்டர் போஸ்ட்டில் அமுச்சு வச்சுட்டிங்க அப்படின்னாக்கா பதினஞ்சு நாளில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கார்டு வந்து உங்களுடைய வீட்டுக்கே ரிஜிஸ்டர் போஸ்ட்டில் அவங்க அமுச்சு வச்சுருவாங்க. வித்தின் ஃபைவ் டேஸில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சாஃப்ட் காப்பி உங்களுக்கு மெயில் ஐடிக்கு அமுச்சு வச்சுருவாங்க. நீங்கள் தேவைப்படுதுன்னா அந்த காப்பி பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மெத்தட் யூஸ் பண்ணி ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்லைனில் வீட்டில் இருந்தபடியே கூட மைனர் பேன் கார்டை வந்து ஈஸியாக நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ண முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், அதிகமாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி.